karpooravalli இலையிலேருந்து தைலம் செய்யலாமாங்க. இதை omavalli இலைன்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 10-15 இலையை வந்து நல்லா பறிச்சுட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து துளசி, உங்களுக்கு பச்சை துளசி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் கருந்துளசி இருக்குங்க, அது ஒரு 10 இலை போல் பொறிச்சிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10 போல் புதினா இலை. இப்போ ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் 100 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இது கூட வந்து நான் பொரிச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அது தண்ணி இல்லாமல் ஒரு டவலில் தொடச்சிட்டு இதில் போட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா karpooravalli ilai தாங்க அதிகமாக இருக்கணும், புதினாவும் துளசியும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். இது கூடவே 2 கிராம்பு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். கலர் வந்து க்ரீனாக இருக்கிறது அப்படியே வதங்கி போய் ப்ரௌன் கலரில் ஆகுங்க. எண்ணெய் கம்மியாக இருக்குது, தலையெல்லாம் நிறையா இருக்குதுன்னு நினைக்க வேணாம், எண்ணெயில் அப்படியே சுருண்டு வந்துடும். ml தேங்காய் எண்ணெய்க்கு இவ்வளோ இலை போட்டால் தாங்க நல்லா எசன்ஸ் இறங்கி சூப்பராக வந்து தைலம் ரெடியாகும். தைலம் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தாங்க வீடியோ போடுறேன். தலைவலிக்கு, நெஞ்சு சளிக்கு, நல்லா மூக்கடைச்சிருந்தாலும் இந்த தைலம் வந்து நல்லாவே கேட்குது. வீடியோவை இன்ஸ்டாவில் ரீல்ஸில் பார்த்துட்டு எப்போவோ சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்காட்டி உங்களுக்கு யூஸ் ஆகட்டுமேனு போட்டேன். ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதையும் போட்டு நல்லா நுணுக்கி விட்டுட்டு லைட்டாக வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு வந்து அடங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வடித்து எடுத்துக்கலாம். சளி பிரச்சனையோட பார்த்தீங்கன்னா தலைவலி அதிகமாக இருக்குங்க. பாப்பா இருக்கிறதுனால நைட் அளவுக்கு தூக்கம் சரியாக இல்லாதனால அடிக்கடி தலைவலிக்கும். எப்போ பார்த்தாலும் மெடிக்கல்ஸில் வாங்குற தைலம் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். ஸ்கின்ல வந்து இரிட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே வீட்லேயே ஹெல்த்தியாக இது போல் ஓமவல்லி இலையில செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து பெருசாக எந்த பாதிப்புமே பண்ணுறது இல்லைங்க. கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து லைட்டாக கரண்டியில் ஊற்றி சூடு பண்ணி தேய்ச்சிக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் கூட நீங்கள் வந்து நெஞ்சு சளி இருந்தது அப்படின்னா இதை போல் லைட்டாக தேய்ச்சி விடலாம். இதில் வந்து நம்ம என்ன நேச்சுரலான பொருள் யூஸ் பண்ணிக்கிறனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. தைலம் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவலிக்கும் இதுதான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ஆவி பிடிக்கணும் அப்படின்னாலும் சுடுதண்ணிக்குள்ள 2-3 சொட்டு விட்டுட்டு அதை அப்படியே ஆவி பிடிச்சி நல்லா கேட்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்கலாம். பாய்.